நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மல்கியா அதிகாரம் 1 கேள்வி பதில். யாரை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேலுக்கு வார்த்தை சொன்னார்? மல்கியா. இஸ்ரவேலை சிநேகித்தவர் யார்? கர்த்தர். என்னை எப்படி சிநேகித்தீர் என்று கர்த்தரிடம் கேட்டவர்கள் யார்? இஸ்ரவேலர். யாக்கோபுக்கு சகோதரன் யார்? ஏசா. யாக்கோபை சிநேகித்தவர் யார்? கர்த்தர். ஏசா யாரால் வெறுக்கப்பட்டான்? கர்த்தர். கர்த்தர் யாருடைய மலைகளை பாழாக்கினார்? ஏசா. கர்த்தர் எதை வனாந்தரத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தாவாக்கினார்? ஏசாவின் சுதந்தரம். நாம் எளிமைப்பட்டோம் என்று கூறியவர்கள் யார்? ஏதோமியர். ஏதோமியர் எதை திரும்ப கட்டுவோம் என்று சொன்னார்கள்? பாழானவைகளை. ஏதோமியர் கட்டுகிறதை இடிப்பவர் யார்? கர்த்தர். துன்மார்க்கத்தின் எல்லை என்று சொல்லப்படுபவர்கள் யார்? ஏதோமியர். கர்த்தர் என்றைக்கும் சினம் வைக்கிற ஜனம் என்று சொல்லப்படுபவர்கள் யார்? ஏதோமியர். இஸ்ரவேலுடைய எல்லை துவக்கி மகிமைப்படுபவர் யார்? கர்த்தர். தன் பிதாவை கனம் பண்ணுகிறவன் யார்? குமாரன். தன் எஜமானை கனம் பண்ணுகிறவன் யார்? ஊழியக்காரன். நான் பிதாவானால் என் கனம் எங்கே? கேட்டவர் யார்? கர்த்தர். நான் டேஷ் ஆனால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று கர்த்தர் கூறினார். எஜமான். கர்த்தருடைய நாமத்தை அசட்டை பண்ணினவர்கள் யார்? ஆசாரியர்கள். உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்று கேட்டவர்கள் யார்? ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் எதின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைத்தார்கள்? கர்த்தருடைய பலிபீடம். உம்மை எதினாலே அசுத்தப்படுத்தினோம் கேட்டவர்கள் யார்? ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் எண்ணமற்று போயிற்றென்று கூறியது எது?
கர்த்தருடைய பந்தி. கண் ஊனமானதை பலியிட கொண்டு வந்து பொல்லாப்பல்ல என்கிறவர்கள் யார்? ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் எவைகளை கொண்டு வந்து பொல்லாப்பல்ல என்கிறார்கள்? கால் ஊனமானதையும் நசல் பிடித்ததையும்.
ஊனமானதையும் நசல் பிடித்ததையும் யாருக்கு செலுத்தினால் அவன் பிரியமாயிரான்? அதிபதி. ஊனமானதையும் நசல் பிடித்ததையும் யாருக்கு செலுத்தினால் அவன் முகத்தை பாரான்? அதிபதி. யாருடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள் என்று மல்கியா கூறினார்? தேவன். தமது சமூகத்தை நோக்கி கெஞ்சும் போது நம்மேல் இரங்குகிறவர் யார்? தேவன். அவர் உங்களை அங்கீகரிப்பாரோ என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார் என்று கூறியவர் யார்? மல்கியா. உங்களில் எவன் எது இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? கூலி. ஆசாரியர்கள் கூலி இல்லாமல் எதின்மேல் அக்கினியை கொளுத்த மாட்டார்கள்? கர்த்தருடைய பலிபீடம். ஆசாரியர் பேரில் பிரியமில்லை என்று கூறியவர் யார்? கர்த்தர். யாருடைய கைகளிலுள்ள காணிக்கை கர்த்தருக்கு உகந்ததல்ல? ஆசாரியர்கள். சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் ஜாதிகளுக்குள் மகத்துவமாயிருப்பது எது? கர்த்தருடைய நாமம். கர்த்தருடைய நாமத்துக்கு எல்லா இடங்களிலும் செலுத்தப்படுகிறவை எவை? தூபமும் சுத்தமுமான காணிக்கையும். ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருப்பது எது? கர்த்தருடைய நாமம். எது அசுத்தமானது என்று ஆசாரியர்கள் சொன்னார்கள்? கர்த்தருடைய பந்தி. கர்த்தருடைய பந்தியின் ஆகாரமாகிய அதன் பலன் அற்பமானது என்று சொன்னவர்கள் யார்? ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் எதை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள்? கர்த்தருடைய நாமத்தை. பீருண்டதை காணிக்கையாக செலுத்தியவர்கள் யார்? ஆசாரியர்கள். கால் ஊனமானதை காணிக்கையாக செலுத்தியவர்கள் யார்? ஆசாரியர்கள். நசல் கொண்டதை கொண்டு வந்து காணிக்கை செலுத்தியவர்கள் யார்? ஆசாரியர்கள். ஆசாரியர்களின் காணிக்கையை அங்கீகரிக்க மாட்டேன் என்று கூறியவர் யார்? சேனைகளின் கர்த்தர். தன் மந்தையில் கடா இருக்கையில் எப்படிப்பட்டதை ஆண்டவருக்கு பலியிடுகிறவன் சபிக்கப்பட்டவன். கெட்டுப்போனதை. கெட்டுப்போனதை ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்டு பலியிடுகிறவன் எப்படிப்பட்டவன்? கபடஸ்தன். கர்த்தருடைய நாமம் எவர்களுக்குள்ளே பயங்கரமாயிருக்கும்? ஜாதிகளுக்குள்ளே. என் நாமம் டேஷ் பயங்கரமாயிருக்கும். ஜாதிகளுக்குள்ளே. என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லியது யார்? சேனைகளின் கர்த்தர்.
நான் மகத்துவமான ராஜா என்று யார் சொல்லுகிறார்? சேனைகளின் கர்த்தர். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இக்கேள்விகள் வேதாகம புதையல் என்னும் புத்தகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டவை. நன்றி.